ஜாதி பாகுபாடு இல்லாமல் இருந்தால் தான் நம்ம என்ன பண்ண முடியும்? எல்லாரும் கூடுவோம் பழகலாம். அரசாங்கம் வச்சுக்கிட்டோம் அது வேலை, பாவம் அவனுக்கு அது தான் இருந்துன்னு போவாங்க. நம்ம என்ன பண்ணிடலாம், அதெல்லாம் நீங்கள் வச்சுங்கடான்னு சர்டிஃபிகேட் கீச்சு போட்டு சந்தோஷமாக இருங்க. இல்லை சர்டிஃபிகேட் வச்சுங்கன்னா இப்போ ஏதோ ஒரு எவ்வளோ பேப்பர் இருக்குது வீட்டில், அதில் அது ஒரு பேப்பரு, அப்படி தானே? ஏன்னா ஒரு பேப்பர் இருக்குது தானே உங்கள் வீட்டில், அது மாதிரி பேப்பரில் மட்டும் இருக்கட்டும். அது எடுத்துக்கலாம்னா உங்கள் இஷ்டம். பேப்பர் வேணாம்னா கூட போட்டுடலாம், தப்பு கிடையாது. நான் ஆட்சிக்கு வந்தால் அதெல்லாம் எடுத்துருவேன். சலுகையெல்லாம் 51% தான் இருக்கணும், 49க்குள்ளே தான் சலுகையெல்லாம். 51 ஓப்பன் சீட்டு, ஜாதி எதுவுமே போடாதவனுக்கு தான் 51. சர்டிஃபிகேட்லாம் வாங்கக்கூடாது, ஜாதி பேர் சொல்லக்கூடாது, அவனுக்கு தான் என்ன இது 51 விழுக்காடு அவனுக்கு தான். 49 பேர் அடிச்சுங்க ஜாதிக்காரங்களான்னு. எவன் எவ்வளோ சாமர்த்தியமாக அடிச்சுன்னு எவன்லாம் ஜாதி பிடிக்கணும்னு பார்த்துடலாம். அப்புறமா அதுக்கு ஒரு புள்ளி இருக்குது, இவனுக்கு இவ்வளோ கேவலமானவங்கன்னு ஜாலிஸ்ட்டு போட்டு இவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்களா, இவங்களாம் இவ்வளோங்களான்ட்டு. நான் ஜாதி என்ன பண்ணுவானுங்க? ஜாதி விட்டு வரக்கூடாதுன்றதுக்காக தான் சட்டங்கள் இருக்குதுன்னா தெரியும், ஒத்துப்பீங்களா நீங்கள்? ஜாதி தலைவர்கள்லாம் எதுக்கு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஜாதியை ஒழிக்கூடாதுன்றதுக்காக தான் உங்களுக்கு எல்லாம் பண்ணுகிறாங்கன்னு தெரியுமா? நீ திடுதுப்புன்னு வந்து இப்போ சொல்கிற, அப்போல்லாம் ஏழையாக இருந்தோம், நம்ம செருப்பே போடாமல் இருந்தோம், நம்ம ஸ்கூலில் சேர்க்கலன்னா நம்ம எப்படி வளர்ந்துருப்போம், நம்ம தலைவர் வர்றதுனால தான். தரல ஒருத்தண்டா தருதலை நீ அங்கே இருக்கிற, இன்னும் சொந்தமாக கொலை வெட்டிக்கு தெரியாமல் சொந்தமாக கோயில் கட்டிக்க தெரியாமல் இருக்கிற, உன்னை ஏமாத்திங்கிறானுங்க மடப்பையில், உனக்கு புரியவே மாட்டேங்குது. ஆலயம் செய்தோம் அங்கு அனுமதி இல்லை, நீ அந்த கூட்டமே இதில் அதிசயம் இல்லை, நீ அந்த கூட்டமே அதிசயம் இல்லை, நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே. எந்த மழை, எந்த காத்து, எந்த நெருப்பு ஜாதி பார்த்து வரும். எந்த தண்ணி யாரை தாகம் தீர்க்கிறதுக்கு காத்துன்னு இருக்காது. பறையனுக்கு ஒரு தண்ணி, பாப்பானுக்கு ஒரு தண்ணி, மோலியருக்கு ஒரு தண்ணி, செட்டியாருக்கு ஒரு தண்ணி இருக்குது. எல்லாருக்கும் ஒன்று தானே. இது இன்னுமா புரியல லூசு, 21வது நூற்றாண்டு வந்துக்கிற, இன்னும் கூட எவனும் சொன்னான்னு பூச்சி வச்சுங்கிற. அதனால் இங்கே பாப்பாரேன் அப்படின்லாம் அப்படி கூட புறக்கணிக்காதன்ற நான். அவரும் யார் தான் பூணல் போட்டுங்கிறாரு, கோமணம் கட்டுங்கிறாரு. என்ன ஜட்டி போட்டு டேண்டஸ் பெட் ஜட்டி போட்டால் தான் பேசுவியா? ஆ, வேறு ஜட்டியில் போட்டால் பேச மாட்டியா? என்ன பிரச்சனை? பூணூல் போடுறாரு அவர், 10 ரூபா 100 ரூபா வாங்கி போட்டு திரியிறாரு, பாவம் அவர் ஆசை ஏதோ ஒன்று வாங்கி மாட்டேங்கிறாரு. என்ன ஒன்றும் தப்பா இது? நீயும் 10 ரூபா பூணூல் வாங்கி போட்டு, நான் கூட இப்படி தான் போட்டுனுங்கிறேன். என்ன பாப்பான்றிவியா என்ன? நான் பாப்பான், அதனால நான் பாப்பான் தான். நான் பார்க்கும்போது யார்? பாப்பான் தான். என்ன இப்போ வச்சு பார்க்கும்போது பாப்பான், வேற ஒன்று போட்டால் வேற ஒன்று. ஆமாம், அது உங்கள் சாமர்த்தியம்.